உருளைக்கிழங்கு ஃப்ரைனாவே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்லேயும் வந்து உருளைக்கிழங்கு ஆயில் ஃப்ரை எப்பயும் பிடிச்சி கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நான் எப்போயுமே கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் செய்வேன். இந்த தடவை தான் ஃபஸ்ட் டைமாக வந்து உருளைக்கிழங்கு ஆயில் ஃப்ரை சரி ஓகே கேட்டுக்கிட்டே இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் வந்து டேஸ்ட் உண்மையுமே சூப்பராக இருந்துச்சு, நல்லா வந்துச்சு. என்றைக்கோ ஒரு நாள் இந்த மாதிரி நம்ம ஆயில் ஃப்ரை பண்ணுறது தப்பு இல்லை, என்றைக்கோ ஒரு நாள் தான், அதனால் தப்பே இல்லை. ஸோ இதுக்கு நான் வந்து நான் நான்ஸ்டிக் தான் வந்து இன்றைக்கி யூஸ் பண்ணுறேன். காரணம் வந்து மற்ற பேனாக இருந்தால் கொஞ்சம் வந்து அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நான் ரிஸ்க் எடுக்க விரும்பலை. அதனால் நான் நான்ஸ்டிக்கே யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நம்ம எண்ணெய் சூடானது கடுகு உளுந்து பொரிஞ்சதும் அதுக்கப்புறமா டேஸ்ட்டுக்கு எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க. அப்புறம் லைட்டாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் காரத்திற்கேற்ப தனி மிளகாய் தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்லைஸ் பண்ணியிருக்க உருளைக்கிழங்கு எப்படி வேணால் நீங்கள் ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. ஸ்லைஸ் பண்ணதை ஒன்று ஒன்றா ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் மேல் மேலாக சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுறேன். நல்லா அடியிலேருந்து நல்லா பெரட்டி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அப்போ தான் வந்து அந்த உப்பு மிளகாய்த்தூள் எல்லாமே வந்து நம்மளோட உருளைக்கிழங்கு எல்லாத்துலேயுமே வந்து ஒன்று சேரும். அதனால் நம்ம நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பன் பதினஞ்சு நிமிஷம் நம்ம வேக வச்சாவே போதும், நம்மளோட உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆகிடும். இது வந்து சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இதுவே மற்ற பேனில் பண்ணுறதா இருந்தால் அப்பப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணி கண்டிப்பாக கலக்கி விடணும், இல்லைன்னா அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. நான்ஸ்டிக்ங்கிறதுனால நமக்கு அடி பிடிக்கல. இதுவே உங்களுக்கு வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நீங்கள் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் பெரட்டி பெரட்டி விட்டு குக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து உருளைக்கிழங்கு வறுவல் வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையுமே டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.